நீல நரி. ஒரு காட்டில் ஒரு நரி வாழ்ந்துக்கிட்டு இருந்ததாம். அதுக்கு ரொம்ப பசியாக இருந்ததாம். சாப்பாடை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தெரியாமல் மக்கள்லாம் வாழ்கிற பகுதிக்கு போயிடுச்சாம். அந்த ஊரில் இருந்த எல்லா மக்களும் சேர்ந்து அந்த நரியை துரத்த ஆரம்பித்தாங்களாம். நரி வந்துருச்சு நரி வந்துருச்சுன்னு சொல்லி பயந்து போய் ஓடும்போது அங்கே ஒரு கொப்பரையில் நீல நிறம் சாயம் இருந்துச்சாம். அதுக்குள்ளே விழுந்துருச்சாம். துணிகளுக்கெல்லாம் சாயம் போடுவாங்கல்ல, அந்த கொப்பரை அது. நரி அதுக்குள்ளே விழுந்து எழுந்ததால் அந்த சாயம் அது மேலே ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சாம். எழுந்த உடனே பார்த்தா அந்த நரியே நீல கலர் ஆயிடுச்சாம். அதுக்கே அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாகவும் வித்தியாசமாகவும் இருந்துச்சாம். அந்த நரி காட்டுக்குள்ளே திரும்பி போன உடனே எல்லா விலங்குகளும் அதை ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துச்சாம். அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிச்சாம். அதை யூஸ் பண்ணி, நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா, இனிமேல் நான் சொல்கிறது தான் நீங்களாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கட்டளையிட்டுச்சாம். எல்லா விலங்குகளுமே பயந்து போய் அது சொல்கிற வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த நரி தனிமையில் தானே இருக்க போகிறோன்னு சொல்லி எப்பயும் போல் ஊளையிட்டுச்சாம். அந்த சவுண்டை கேட்டவுடனே எல்லாரும் அது நரின்றதை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். நரி தானா, நீ எல்லாரையும் ஏமாத்தினியான்னு சொல்லி எல்லாரும் துரத்திக்கிட்டு போனாங்களாம். போகிற வழியில் ஒரு ஆற்றுல விழுந்து எழுந்த உடனே அந்த நீல சாயமும் போயிடுச்சாம். அந்த குள்ள நரி பொய் சொல்லி ஏமாத்தினதுனால விலங்குகள்லாம் அதுக்கப்புறம் அதுக்கிட்ட பேசவே இல்லையாம். அந்த நரி தனிமையில் வாடிச்சாம். இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? பொய்யா வேஷம் போட்டால் அது என்றைக்குமே நிலைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பயுமே உண்மையாக தான் இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?